அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் பாவக்காய் முள்ளங்கி பரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கு பாவக்காய் முள்ளங்கி வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு ஏழு பச்சை மிளகா, கொஞ்சம் ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, சிக்கன் மசாலா, கடுகு, ஜீரகம், உளுந்து, மிளகுத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், ஆயில், உப்பு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சாச்சு. நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். கடுகு போடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. உளுந்து போடுவோம். ஜீரகம் போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போடுவோம். பச்சை மிளகா போட்டு நல்லா லேசாக நல்லா வதக்க வதப்போம். பருப்பு வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும். தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்தாச்சு. பருப்பு போட்டுருவோம். நல்லா பருப்பு வதக்குவோம். வதங்கிடுச்சு. வந்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுவோம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் பார்ப்போம். நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம உப்பு போடுவோம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் போடுவோம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுருக்கோம். இப்போ பாவக்காவையும் முள்ளங்கியும் போட்டுருவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட வேண்டியதுதான். எல்லாத்தையும் போட்டு விடுவோம். போட்டு நல்லா பரட்டி விட்டுருவோம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா பரட்டி விட்டு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்க வேண்டியதுதான். மூடி வச்சோம்னா நல்லா வேகும். நல்லா பரட்டி விடணும். எல்லா பக்கமும் நல்லா பட்டுற மாதிரி பரட்டி விட்டுருவோம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா பரட்டி விட்டாச்சு. அது அப்படியே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதில் வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் நம்ம ரெண்டு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி கிண்டி விட்டுருந்தோம். இப்போ நம்ம கிண்டி விடுவோம். நல்லா ஒன்று வாட்டி கிண்டி விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வைப்போம். அப்புறம் நல்லா வேகும். மூடி விடணும். மூடி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இடையில ரெண்டு வாட்டி கிண்டி விட்டுருந்தோம். கிண்டி விடுவோம். வந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும். வேகட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுருந்தோம். ஒரு கிண்டி விட்டுருவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ரெடி ஆகும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம். ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.